ஹாய் காய்ஸ், இது Laks Methu's vlog. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் சேர்ந்து கடிஜோக்கு part two தான் பார்க்க போகிறோம். நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீயே சொல்லு, நீயே சொல்லு, நீயே சொல்லு, சொல்கிற சொல்கிற சொல்கிற
நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ நீ சொல்லு, நீயே சொல்லு, நீ சொல்லு.
யாராவது ஒருத்தர் சொல்லுங்க சீக்கிரம்.
நீயே சொல்கிற, நீ தான். நான் சொல்கிறேன்.
நானே சொல்கிறேன். ஆபத்தான city.
Chennai city, Mumbai city,
நல்லா யோசிச்சு சொல்லு. ஆபத்தான சிட்டி.
எலக்ட்ரிசிட்டி.
கரெக்ட். கோழி ஏன் முட்டை போடுது?
ஏன்னா அது குட்டி போடாது.
நல்லா யோசி.
தெரில தெரியல.
ஏன்னா அதுக்கு ஒன் டூ த்ரீ போட தெரியாது, அதுதான் முட்டை போடுது.
இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். வலியால் அவதிப்படும் காய் எது? ஈஸியானது. வலியால் அவதிப்படும் காய் எது?
அவரைக்காய்.
சீக்கிரம்.
தெரியல.
வெங்காயம். ஏன்னா அது வெங்கு காயம். எப்போதும் சிரிக்கிற பூச்சி எது? ஈஸி தான். எப்போதும் சிரிக்கிற பூச்சி எது?
ஈ.
எப்படி கண்டுபிடிச்ச?
அதில் ஈன்னு வருதுல்ல. காஸ்ட்லியான கிழமை எது? காஸ்ட்லியான கிழமை எது?
வெள்ளிக்கிழமை.
கரெக்ட்.
நான் ஒன்று சொல்கிறேன். அசைவ காய் எது? எல்லாரும் சாப்பிடுவோம். அசைவ காய் எது?
தெரியல.
முட்டைக்கோஸ். முட்டை இருக்குல்ல, அது முட்டைக்கோஸ். இது உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை,
வேற யாருக்கு?
இது அவங்களுக்கான கொஷின். ஓய்வெடுக்கும் சிகரம் எது? ஓய்வெடுக்கும் சிகரம் எது? ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Bye bye.
Part one வீடியோவில் கேட்டிருந்த கொஷினுக்கு ஆன்சர் இதுதான். பாய் பாய்.